அப்படி வாழணும் தாங்க எனக்கும் ஆசை. ஆனா முடியலைங்க.
ஏன் முடியாது?
இந்திய சினிமாவில், அதுவும் தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத ஒரு காமெடி கிங்காக இருந்து வலம் வந்த ஜேபி சந்திரபாபு அவர்கள் வறுமையில் உழன்று பின் மறைந்து போனார் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். 1960களிலேயே 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிய ஒரு நடிகர் எப்படி வறுமையில் உழல முடியும்? அப்படி அவர் வறுமையில் உழல்வதற்கு முக்கியமான காரணம் என்ன என்ற வினாக்களுக்கு பல்வேறுபட்ட பதில்கள் உலா வந்தன. செய்திகள், பல்வேறான செய்திகள் உலா வந்தன. காலத்தில் எம்ஜிஆர் தான் அதற்கு முக்கியமான காரணம். என்னை வைத்து நீ ஒரு படம் எடு, உன்னுடைய பொருளாதார தன்மையை உயர்த்தி கொள்ளலாம் என்று எம்ஜிஆர் சொன்னதாகவும், அதை நம்பி ஜே பி சந்திரபாபு திரைப்படம் எடுப்பதற்கான பூர்வாங்க பணிகளை மேற்கொண்டதாகவும், அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் எம்ஜிஆர் நடித்துக் கொடுக்காமல் ஜே பி சந்திரபாபுவை இழுத்தடித்ததாகவும், அதனால் ஜே பி சந்திரபாபு மிகப்பெரிய கடனாளியாக ஆனதாகவும், தன் உறவினர்களாலேயே தன் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கும் நிலை அவருக்கு ஏற்பட்டதாகவும், பிறகு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து அங்கேயே அவர் இறந்து போனதாகவும் பல்வேறு வகையான செய்திகள் உலா வந்தன. அப்பொழுது உண்மையில் நடந்தது என்ன என்பதை துல்லியமாக எல்லோரும் அறிந்துவிட முடியாது என்றாலும் கூட, அந்த நிகழ்வை சந்தித்தவர்கள், அந்த நிகழ்வை நேரில் பார்த்தவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் பத்திரிகைகளுக்கு கூறிய செய்திகள் இவற்றையெல்லாம் வைத்து நாம் பார்க்கும் பொழுது என்னத்தான் நடந்தது என்பதை ஓரளவு அறிய முடிகிறது. இப்பொழுது நிகழ்ந்த உண்மையான சமாச்சாரங்கள் என்ன தெரியுமா? ஸ்கிப் செய்யாத இந்த வீடியோவை இறுதி வரை காணுங்கள். எம்ஜிஆர் மிகப்பெரிய இமயமாக இருந்தது இரண்டு துறைகள். ஒன்று சினிமா, மற்றொன்று அரசியல். அரசியலில் மிகப்பெரிய செல்வாக்கு நிறைந்த ஒரு மனிதராக திகழ்ந்த ஒரு பக்கம் இருந்தாலும், சினிமா துறையில் தான் மிகப்பெரிய ஒரு அரசனாக திகழ்ந்தார். அவர் நினைத்தால் எதுவும் நடக்கும் என்பது அப்பொழுதைய சூழல் என்பதை அனைவரும் அறிவோம். இவரால் பலன் அடையாத சினிமா கலைஞர்களே இல்லை என்று கூறிவிடலாம். அதே சமயத்தில் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் என்றும் செய்தி உண்டு. இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் என்றால் யார் என்றால், இவரை பற்றி தவறான செய்திகளை தூற்றுபவர்கள், நேரில் இனிமையாக பழகுவது போல் நடித்து பின்புறத்தில் துரோகம் செய்தவர்கள், அவர்கள்தான் இவர்களால் எம்ஜிஆரால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று எம்ஜிஆரின் ரசிகர்கள் மட்டுமல்ல, விவரம் மறைந்த சினிமா வட்டார செய்திகள் கூறுகின்றன. அடிப்படையில் எம்ஜிஆர் ஒரு தயால குணம் நிறைந்தவர். இவரது உதவி செய்யும் மனப்பான்மை அளப்பரியது. வெளியில் தெரியாமலேயே நிறைய பேருக்கு உதவி இருக்கின்றார். அதனால்தான் இவருக்கு சினிமா உலகமே பணிந்து போயிருந்தது. எதிரிகளையும் அவர் மதித்திருக்கிறார், தனக்கு அவர் துரோகம் செய்யாத வரையில். ஒருவேளை தனக்கு எதிராக ஏதேனும் சதி செய்திருந்தால், செய்யப்பட்டிருந்தால், சதி செய்தவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார் எம்ஜிஆர் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் கூறுகின்றார்கள். அப்படியென்றால் ஜே பி சந்திரபாபு எம்ஜிஆருக்கு எதிராக ஏதேனும் சதி செய்தாரா என்பதை பார்ப்போம்.
ஒரு செய்தியை கேட்டால் நாம் வியந்து போவோம். எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமான சினிமா கலைஞர்களுள் மிகவும் முக்கியமானவர் யார் என்றால் ஜே பி சந்திரபாபு. படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் சமயத்திலும் சரி, படப்பிடிப்பு இல்லாத காலங்களிலும் சரி, இருவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒருமையில் தான் பேசிக்கொள்வார்களாம். ராமச்சந்திரன் வந்துவிட்டானா, போய்விட்டானா, எங்கே இருக்கின்றான் என்றெல்லாம் மற்றவர்கள் முன்னிலையிலும் ஜே பி சந்திரபாபு எம்ஜிஆரை பற்றி அப்படித்தான் பேசுவாராம். அது எம்ஜிஆருக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, ஆனால் அதை மிக ஒரு பெரிய செய்தியாக பொருட்படுத்துவதில்லை என்கின்றார்கள் அந்த காலத்தில் சினிமா செய்திகளை பத்திரிகைகளுக்கு எழுதியவர்கள். மற்றவர்கள் இதை பார்க்கும் பொழுது வேண்டுமென்றே ஜே பி சந்திரபாபு இப்படி பேசுகிறாரோ என்றெல்லாம் தோன்றுமாம். ஆனால் அப்படி அல்ல, அது ஜே பி சந்திரபாபுனுடைய இயல்பு, அவருடைய ஹாபிஷுவல் ஆக்டிவிட்டியே அது போலத்தான். அவர் எல்லோரையும் அப்படித்தான் பேசுவார். யாரையும் மிகப்பெரிய அளவில் மதித்து பேச மாட்டார். அனைவரையுமே அவர் பெயரை அழைத்துத்தான் கூப்பிடுவாராம். சிஷ்யர் தேவரையே ஹலோ தேவர், ஹலோ மிஸ்டர் தேவர் என்று தான் கூப்பிடுவாராம். மிஸ்டர் சக்கரபாணி, உன் பிரதர் ராமச்சந்திரன் எங்கே போயிருக்கின்றான் என்று ஜே பி சந்திரபாபு எம்ஜிஆருடைய சகோதரர் சக்கரபாணியிடம் கேட்கும் பொழுது சக்கரபாணி அவர்களுக்கு ஒரு நெருடலாக இருக்குமாம், என்ன இப்படி பேசுகின்றான் என்று. இசையமைப்பாளர் மற்றும் பாடகர்கள் வரிசையில் எப்படி AM ராஜாவை சொல்வார்களோ அதுபோலத்தான் ஜே பி சந்திரபாபுவை நடிகர்களில் சொல்வார்கள். ஒரு கிரீட்டிங்ஸ் கொடுக்கலாம், மற்றபடி வணக்கம் என்பது ஒரு நாடகத்தனமானது என்பாராம் ஜே பி சந்திரபாபு. அடுத்தவர்களுக்கு அடிபணிந்து நடந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை என்பாராம். ஒரு முறை சிவாஜி கணேசனுக்கு 50,000 சம்பளம் கொடுக்கும் பொழுது எனக்கு 50,001 ரூபாய் கொடுங்கள், அப்பொழுதுதான் அந்த படத்தில் நடிக்க வருவேன் என்றெல்லாம் கூறினாராம். எம்ஜிஆர் என்ன அவ்வளவு மிகப்பெரிய ஆளா, அவருக்கு நிகரான யாருமே இல்லையா என்றெல்லாம் மற்றவர்களிடம் நகைச்சுவையாகவும் சில சமயங்களில் அதை ஒரு முக்கிய செய்தியாகவும் கூறுவாராம் சந்திரபாபு. சினிமா வட்டாரத்தில் ஜே பி சந்திரபாபுனுடைய கலை நுணுக்கங்கள், அவருடைய பங்களிப்பு அனைத்தையும் ரசித்தார்கள், வரவேற்றார்களே ஒழிய அவருடைய ஆட்டிடியூட் அனைவராலும் விரும்பப்படவில்லை என்பதே உண்மை என்கின்றார்கள் பழங்கால பத்திரிகையாளர்கள் மற்றும் செய்தியாளர்கள். இருப்பினும் அவர் ஒரு மிகப்பெரிய கருணை உள்ளம் கொண்டவர். உதாரணத்திற்கு தன்னுடைய மனைவி மற்றொருவரின் காதலி என்றவுடன் அந்த காதலனிடமே தன்னுடைய மனைவி கொண்டு போய் சேர்த்தது ஒரு மிகப்பெரிய செய்தியாக அப்பொழுது பேசப்பட்டது. எதையும் மிக எளிதாக எடுத்துக்கொள்ளும் சந்திரபாபு குடிக்கு அடிமையானார், மதுவுக்கு அடிமையானார். மதுவுக்கு அவர் அடிமையானது அவர் தனது மனைவியை பிரிந்த பிறகுதான் என்கின்றார்கள். தனக்கு நடக்கும் நல்லவை கெட்டவை, சந்தோஷ செய்திகள், துக்க செய்திகள் அனைத்தையும் எம்ஜிஆருடன் பகிர்ந்திருக்கின்றார் ஜே பி சந்திரபாபு. எம்ஜிஆரும் கூட பல சமயங்களில் ஜே பி சந்திரபாபுக்கு பல வகைகளில் உதவி இருக்கின்றார். சந்திரபாபு வேண்டாம், இந்த படத்தில் அவருக்கு பதிலாக நாகேஷை போட்டுக்கொள்வோம், அல்லது தங்கவேலுவை அழைத்துக் கொள்வோம் என்றெல்லாம் கூறினால் தயாரிப்பாளர்களிடம் எம்ஜிஆர் சண்டை வளர்ப்பாராம். அந்த அளவிற்கு ஜேபி சந்திரபாபுவின் மீது எம்ஜிஆருக்கு ஒரு பாசம் உண்டு. இந்த சமயத்தில் தான் ஜேபி சந்திரபாபு எம்ஜிஆரிடம் ஒன்று கேட்டிருக்கின்றார். ராமச்சந்திரா, உன்னுடைய புகழ் மேலோங்கி நிற்கிறதப்பா, அதுபோல நான் எப்படி புகழ் வருவேன் என்று கேட்டிருக்கின்றார். பாபு, நீ என்றோ புகழடைந்து விட்டாய், உன்னுடைய புகழுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை, நான் உன்னிடம் சரிசமமாக புகழடைந்து விட்டேன் என்று கூறாதே என்றெல்லாம் சொல்லுவாராம் எம்ஜிஆர். இல்லை, எனக்கு ஏதோ ஒன்று குறைவாக உள்ளது, அதை நீ தான் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றாராம் சந்திரபாபு. நீ படம் எடுக்கவில்லை இன்னும், நீ படம் தயாரி, நான் நடித்து தருகின்றேன் என்றாராம் எம்ஜிஆர். அந்த சமயத்தில் உருவான ஒரு திரைப்படம் தான் மாடி வீட்டு ஏழை என்கின்ற ஒரு திரைப்படம். எம்ஜிஆர் நடிகராக ஒப்பந்தம் செய்யப்படுகிறார். எம்ஜிஆரின் சகோதரர் சக்கரபாணி ஏற்கனவே சந்திரபாபுக்கு மிக நெருங்கிய தோழர். அவர்தான் சந்திரபாபுக்கு தயாரிப்பு பணியில் உதவி செய்கின்றார். படப்பிடிப்பும் ஆரம்பமாகிவிட்டது. இந்த நாக்கு என்பார்களே, அது சரிவர செயல்பட்டால் ஒரு மனிதனின் நாக்குத்தான், அதாவது வாய் பேசும் தன்மை ஒரு மனிதனை நன்மைக்கும் சரி தீமைக்கும் சரி அழைத்துச் செல்லும். அந்த விஷயத்தில் சந்திரபாபுக்கு அது எதிரும் மறையாக செயல்பட்டது. சினிமா தயாரிப்பாளராக மாறிவிட்டோம் என்கின்ற ஒரு மிதப்பில் அவருடைய பேச்சு வேறு மாதிரியாக இருந்தது என்றெல்லாம் கூறுகிறார்கள். எல்லோரும் என்னுடைய கம்பெனி காசை தின்று உழைக்கிறார்கள் என்றெல்லாம் கூறிவிட்டாராம் சந்திரபாபு. அதை அவர் நகைச்சுவையாக சொன்னாரா அல்லது சீரியஸாக சொன்னாரா என்று யாருக்கும் தெரியாது. பொதுவாகவே சக்கரபாணி அவர்களும் சரி எம்ஜிஆரும் சரி மிகவும் மேன்மையாக நடந்து கொள்வார்களாம். காரணம், அவர்கள் வறுமையில் என்று உழன்று வந்தவர்கள். எம்ஜிஆர் தாம் நடிக்கும் படங்களில் தயாரிப்பாளரனுடைய செலவில் தான் சாப்பிடுவார் என்றெல்லாம் கூட இல்லை என்பார்கள். எம்ஜி சக்கரபாணி அவர்களும் அதையே பின்பற்றி இருக்கின்றார். மாடி வீட்டு ஏழை என்கின்ற அந்த திரைப்படம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் மிக விலை உயர்ந்த உணவு சக்கரபாணி அவர்களுக்கு பரிமாறப்படுகிறது. சக்கரபாணி உள்ளே இருக்கின்றார் என்பதை அறியாத சந்திரபாபு தனது உதவியாளரிடம், என் பணத்தை தின்றே ஒழித்து விடுவார்கள் போலிருக்கின்றது என்று கூறிவிட்டாராம். சக்கரபாணியின் காதில் விழுகிறது. அதை எம்ஜிஆரிடமும் கூறிவிட்டார். இங்கு ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், ஏற்கனவே சந்திரபாபு மீது ஓரளவு கோபம் அடைந்திருக்கும் எம்ஜிஆரை இந்த செய்தி அவரை மேலும் கோபப்படுத்தியது என கூறப்படுகிறது. ஜே பி சந்திரபாபுவின் மீது ஏற்கனவே எம்ஜிஆர் கோபத்தில் இருந்ததற்கான காரணம் என்னவென்றால், இந்த திரைப்படத்திற்கு எம்ஜிஆர் ஒப்பந்தமான பிறகு ஜே பி சந்திரபாபு எம்ஜிஆரிடம் தாறுமாறாக நடந்து கொண்டாராம். நான் இங்கு முதலாளி, நீ இங்கு தொழிலாளி, நீ எனக்கு நடித்துக் கொடுக்கப் போகின்றாய், ஒழுங்காக உன் பணியை செய் என்றெல்லாம் நகைச்சுவையாக கூறுவாராம் எம்ஜிஆரிடம் ஜே பி சந்திரபாபு. சினிமா என்கின்ற ஒரு சமஸ்தானத்தின் உச்சஸ்தாயில் இருந்த எம்ஜிஆருக்கு மிகவும் நெருடலாக இருந்திருக்கின்றது அது.
ஜேபி சந்திரபாபு தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆரிடம் அப்படி பேசியிருந்தால் கூட பரவாயில்லை. மொத்த யூனிட் இருக்கும் பொழுது பலருக்கும் மத்தியிலும் அப்படி பேசுவாராம். எல்லாவற்றிற்கும் மேலாக பெரியவர் என்று அப்பொழுது அழைக்கப்பட்ட எம்ஜி சக்கரபாணி, அதாவது தன்னுடைய சகோதரரை ஜேபி சந்திரபாபு அப்படி பேசியது ஒரு வடுவாகவே அமைந்தது எம்ஜிஆருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த படத்திலிருந்து நான் விலகிக் கொள்ளப் போகின்றேன் என்று எம்ஜிஆர் எம்ஜி சக்கரபாணி அவர்களிடம் கூறியிருக்கின்றார். இல்லை இல்லை, அவன் பாவம், அவன் எப்பவுமே அப்படிதான் பேசுவான். அவனுடைய தகப்பனார் இலங்கையில் இருக்கும் பொழுது நமக்கு உதவி செய்திருக்கின்றார், அதையெல்லாம் நாம் மறக்கக்கூடாது என்று எம்ஜி சக்கரபாணி எம்ஜிஆரிடம் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் எம்ஜிஆர் கால்ஷீட் கொடுத்த சமயங்களை பயன்படுத்திக் கொள்ளாமல் ஜேபி சந்திரபாபு தானாகவே படப்பிடிப்பை ஒத்தியெல்லாம் வைத்திருக்கின்றார் என கூறப்படுகிறது. எம்ஜிஆருக்கு ஜேபி சந்திரபாபு மீது வெறுப்பு மேல் வெறுப்பு வந்து அதன் பிறகு அந்த படத்திலிருந்து விலகி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த திரைப்படம் டிராப் அவுட் ஆகின்றது. நஷ்டப்படுகின்றார் ஜேபி சந்திரபாபு. தலைக்கு மேல் கடன், ஈடுகட்ட முடியவில்லை. வீடு வாசல் அனைத்தையும் விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது சந்திரபாபுவிற்கு. என்ன ஆனாலும் பரவாயில்லை, அந்த படத்தை எப்படியாவது எடுத்து முடித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார் சந்திரபாபு. எம்ஜிஆர் போனால் பரவாயில்லை, சிவாஜி கணேசனை வைத்து இந்த படத்தை எடுத்து விடலாம் என்று யாரோ யோசனை சொல்கின்றார்கள். சிவாஜி இந்த படத்தில் நடிப்பதற்கு மறுத்துவிட்டார் என கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தானே கதாநாயகனாக நடிப்பது என்று முடிவெடுத்து விட்டார் சந்திரபாபு. திரைப்படத்தின் தலைப்பை மாற்றுகிறார் சந்திரபாபு. மாடி வீட்டு ஏழை என்கின்ற பெயரை மாற்றி தட்டுங்கள் திறக்கப்படும் என்று தலைப்பிடுகின்றனர் அந்த படத்திற்கு. சந்திரபாபு, சாவித்திரி, AVM Rajan, Manohar, Joe போன்ற மிகப்பெரிய திரைப்பட பட்டாளங்கள். KR விஜயாவும் இந்த படத்தில் நடித்திருந்தார். பிற்காலத்தில் மிகப்பெரிய நடிகையாக திகழ்ந்த சோபா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான படம் இந்த திரைப்படம். சந்திரபாபு தன் வீடு வாசல் சொத்து பத்துக்கள் அனைத்தையும் விற்று எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறது. போட்ட முதலில் கால்வாசி கூட தேரவில்லை. சந்திரபாபுவிடமிருந்து மிகப்பெரிய வித்தியாசத்தை நாங்கள் எதிர்பார்த்தோம், ஆனால் நாங்கள் ஏமாந்து விட்டோம் என்றாராம் கல்கி திரைப்பட விமர்சனத்தில். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அனைத்துமே பலவீனமாக இருந்ததாம் இந்த திரைப்படத்தில். மிகவும் நொந்து போகின்றார் சந்திரபாபு. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடப்பது 1966 ஜூன் மாதம் தான் அந்த படம் வெளியிடப்பட்டது. இது வேடிக்கையான சமாச்சாரம் என்னவென்றால், மாடி வீட்டு ஏழை என்கின்ற தலைப்பில் சிவாஜி கணேசன் 1981 வேறொரு தயாரிப்பாளருக்காக நடித்து அந்த படம் வெற்றி அடைந்தது. ஆனால் அந்த படம் இந்த கதை அல்ல. தட்டுங்கள் திறக்கப்படும் தோல்வி அடைந்ததை சந்திரபாபுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நடிப்பு துறையில் மட்டும் ஜொலித்துக் கொண்டிருந்த சந்திரபாபு நடிப்பு துறையில் மட்டும் அவர் கவனம் செலுத்தி இருந்தால் அப்படி ஒரு பரிதாபமான சூழ்நிலை ஜே பி சந்திரபாபுக்கு ஏற்பட்டிருந்திருக்காது என்று கூறுகிறார்கள். சந்திரபாபுவின் சொந்த பந்தங்களே அவரை புறக்கணிக்கின்றது. சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்த சந்திரபாபு வறுமை நிலைக்கு தள்ளப்படுகின்றார். வீடு வாசல் சொத்து பத்துக்கள் அனைத்தையும் விற்றதனால் தங்குவதற்கு கூட அவருக்கு இடமில்லை. இந்த செய்தியை அறிந்த மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் தன் வீட்டில் வந்து தங்குமாறு அழைக்கின்றார்.
நான் ஏன் உன் வீட்டில் வந்து தங்க வேண்டும்? வேண்டுமென்றால் உன்னுடைய அறையை ஏதேனும் ஒரு அறையை கொடு, நான் வாடகைக்கு தங்கிக் கொள்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார் சந்திரபாபு. முன்பொரு காலத்தில் சந்திரபாபு மெல்லிசை மன்னருக்கு பல வகைகளில் உதவி செய்திருக்கின்றாராம். அதனை மனதில் வைத்துத்தான் மெல்லிசை மன்னர் சந்திரபாபுவிற்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார். சந்திரபாபு தான் இறக்கும் காலம் வரை எம் எஸ் விஸ்வநாதன் வீட்டில் தான் குடியிருந்தார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. ஜே பி சந்திரபாபு சுகவீனமடைந்து மருத்துவமனையில் இருந்தபொழுது கூட எம் எஸ் விஸ்வநாதன் தான் உடன் இருந்து கவனித்துக் கொண்டாராம். அனைவரையும் குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்த ஜே பி சந்திரபாபுவின் உயிர் ஒரு கட்டத்தில் பிரிகின்றது. 1974 மார்ச் மாதம் 8ஆம் தேதி சந்திரபாபு கல்லறைக்கு செல்கின்றார். ஜெயலலிதா உள்ளிட்ட மிகப்பெரிய நட்சத்திரங்கள் அனைவரும் அந்த துக்க நிகழ்ச்சியில் பங்கு கொள்கின்றார்கள். ஆனால் எம்ஜிஆர் வரவில்லை. காரணம், அவர் வெளியூரில் படப்பிடிப்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராகவும் நடன கலைஞராகவும் பாடகராகவும் வலம் வந்த சந்திரபாபு இறுதி காலகட்டத்தில் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் அவருக்கு இருந்த அளவுக்கு மீறிய தான் தான் என்கின்ற கர்வமே என்கின்றார் பிரபல தயாரிப்பாளர். சந்திரபாபுவின் அந்த நிலைக்கு காரணம் எம்ஜிஆர் தான் என்ற கூற்று ஏற்கத்தக்கதல்ல என்கின்றார்கள் பிரபல இயக்குநர்கள். சந்திரபாபு தயாரித்த அந்த ஒரே ஒரு படத்தில் எம்ஜிஆர் நடிக்காததனால் தான் ஏழ்மை நிலைக்கு சந்திரபாபு தள்ளப்பட்டார் என்கின்ற செய்தி பொய்யானது என்கின்றது சினிமா வட்டாரம். சந்திரபாபு மதுவிற்கு அதிக அளவில் அடிமையானதும் குதிரை பந்தயங்களில் மிகுந்த அளவில் பணத்தை செலவழித்ததனால் தான் சந்திரபாபு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார் என்கின்றது சினிமா வட்டாரம். அவருடைய தலையெழுத்து அப்படி, அவருடைய வாழ்க்கை அவரே கெடுத்துக் கொண்டார் என்றார்கள் ஆருடம் பேசும் சினிமா கலைஞர்கள். நன்றி நேயர்களே, மற்றொரு பிரபலத்தை பற்றி மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து. நன்றி, வணக்கம்.